அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா வெஜிடேபிள் சேமியா. அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இதில் வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு வந்து வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்கு தூள் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து பச்சை பட்டாணி நான் ஊற வச்சுருந்தேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பீன்ஸு கேரட்டு அதையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் எல்லாமே ஈவனாக குக் ஆகும். இப்போ எல்லா வெஜிடேபிள்ஸும் இதில் ஆட் பண்ணியாச்சு. இந்த வெஜிடேபிள்ஸ் குக் ஆகிறதுக்காக இதுக்கு கொஞ்சம் நான் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சால்ட்டு போட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு இப்போ ஒரு மூடி போட்டு இதை ஒரு 5 நிமிஷம் வேக வைக்கலாம். பாருங்கள், வெஜிடேபிள்ஸ்லாம் ஒரு 5 நிமிஷம் இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட்டு இதில் 2 தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். 4 வெங்காயம் 2 தக்காளி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி சேர்த்துருக்கிறனால கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அதுக்காக ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வைக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு.
இந்த டைமில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் ஒரு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன், கலருக்காக சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு பிரியாணி மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் போட்டு அந்த மசாலா ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். இப்போ இது கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி புதினாவும் ஆட் பண்ணிக்கிறேன். அந்த மசாலாவோட ஸ்மெல் போகட்டும். மசாலா ஸ்மெல் போயிடுச்சு. இப்போ இந்த சேமியாவுக்கு தேவையான உப்பு நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே வெங்காயம் வெஜிடேபிள்ஸ்க்கு ஆட் பண்ணோம், ஸோ பார்த்து ஆட் பண்ணிக்கணும். இப்போ இந்த டைமில் கொஞ்சமாக தயிர் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது கொஞ்சம் பிரியாணி டைப்பில் தான் செய்கிறேன், அந்த ஃப்ளேவர் வர்றதுக்காக. அதனால தான் தயிர் பிரியாணி மசாலாலாம் இதில் சேர்த்துக்கிறேன். வெஜிடேபிள் சேமியாவும் சொல்லலாம், வெஜிடேபிள் சேமியா பிரியாணியும் சொல்லலாம். பாருங்கள், மசாலா ஸ்மெல் போய் எல்லாம் வதங்கி இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம சேமியா வேகிறதுக்காக தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 2.5 கப் சேமியா எடுத்திருந்தேன் டம்ளரில். 1:2 அந்த ரேஷியோவில் நான் ஆட் பண்ணிக்குவேன். ஃபஸ்ட்டு ஒரு கப் சேர்த்துட்டேன். இப்போ ரெண்டாவது கப்பு.
அடுத்து ஒரு ஹாஃப் டம்ளர் சேர்த்துருக்கேன். ஸோ 1:2 அந்த ரேஷியோவில் ஆட் பண்ணிக்கிறேன். நான் எடுத்துருக்கிறது வந்து வறுத்த சேமியா. இந்த சேமியா தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ தண்ணி கொதி வரட்டும். கொதி வந்தோடனே சேமியாவை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், தண்ணி இந்த அளவுக்கு கொதிச்சிருச்சு. இப்போ இதில் நம்ம சேமியா ஆட் பண்ணிக்கலாம். சேமியா ஆட் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு கொதி வரணும். இப்போ கொஞ்சம் மூடி போட்டு அந்த சேமியா கொஞ்சம் வேகட்டும். இந்த ஸ்டேஜில் உப்பு தேவையான அளவு வேணும்னா போட்டுக்கோங்க. நான் பத்தலைன்னு திரும்ப இதில் ஆட் பண்ணேன். இப்போ மூடி போட்டு வேக வச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழித்து கிண்டி விட்டுட்டிங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு வெந்துடும். சேமியா பிரியாணி ரெடி. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணி டேஸ்ட் அப்படியே இருக்குது.